இப்போ மார்க்சிஸ்டுகள்லாம் கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு மூன்று மாநிலங்கள்ல சரண்டர் ஆயிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது எதன் அடிப்படையில சரண்டர் ஆயிருக்காங்க அப்படின்றது எங்க நேயர்களுக்கு சார்?
பச்சை வேட்டை, ஆபரேஷன் கிரீன் என்ற ஒரு நடவடிக்கையை நடத்தினாங்க. இதற்காகவே சல்வா ஜுடுங் என்று ஒரு படையை உண்டாக்கி பழங்குடி மக்களுக்குள் பிளவுகளை ஏற்படுத்தி ஊரை கொளுத்துவது, வன்முறை, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், அனைத்து கருவிகளையும் பயன்படுத்தி, ஒரு எல்லை போரில் எதெல்லாம் பயன்படுத்துவாங்களோ அதையெல்லாம் பயன்படுத்தி இன்னைக்கு மிக நவீனமாக இருக்கக்கூடிய ட்ரோன். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் இவர்கள் அனைவரையும் ஒழித்து கட்டுவோம். அதுக்கு பேரு ஆபரேஷன் ககார்னு பேர்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து சிவியரா ஏன் பிஜேபி கவர்மெண்ட் இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்காங்க அப்படின்றதுதான் வந்து கேள்வியாவே இருக்கு.
ஒரு பகுதியை இயற்கை வளங்களை சுரண்டுவதற்கான ஒரு முயற்சியில் பிஜேபி அரசு ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ அண்மையில் பீகாரில் ஒரு பொது தேர்தல் நடந்துச்சு. உங்களுக்கு வாக்கு திருட்டுக்கு இடையில இது நடந்துச்சு. எப்படி என் எப்படி அந்த தேர்தலை நடத்தினார்கள் என்பது நாட்டுக்கே தெரியும். ஜனநாயகம் மொத்தத்தில் பணநாயகமாகிவிட்டது.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ் தேசிய விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் தியாகு அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கணும்.
இப்போ மார்க்சிஸ்டுகள்லாம் கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு மூன்று மாநிலங்கள்ல சரண்டர் ஆயிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது எதன் அடிப்படையில சரண்டர் ஆயிருக்காங்க அப்படின்றது எங்க நேயர்களுக்கு சார்?
சத்தீஸ்கரில் சில மாவட்டங்கள் அடங்கிய ஒரு பகுதி பஸ்தார் என்பது. இந்த பஸ்தாரில் நீண்ட பல ஆண்டுகளாக பழங்குடி மக்கள் தங்களுடைய நிலத்தை, காட்டை, காட்டு விளைபொருட்களை, அமைதியான வாழ்வை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடிட்டு இருக்கிறாங்க. இந்திய அரசு மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற காலத்திலிருந்து, சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கிற காலத்திலிருந்து அந்த காட்டுப்பகுதிகளிலிருந்து அந்த மக்களை வெளியேற்ற வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்கிறாங்க, பெரிய முயற்சி. இதற்காகவே சல்வா ஜுடுங் என்று ஒரு படையை உண்டாக்கி பழங்குடி மக்களுக்குள் பிளவுகளை ஏற்படுத்தி ஊரை கொளுத்துவது, வன்முறை, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் பலவும் செய்து இது உச்சநீதிமன்றத்தில் வழக்காகி உச்சநீதிமன்றம் சல்வா ஜுடுங் தொடர்ந்து நடத்தக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க.
ஒரு வெளிநாட்டின் மீது போர் தொடுப்பது போல அனைத்து கருவிகளையும் பயன்படுத்தி, ஒரு எல்லை போரில் எதெல்லாம் பயன்படுத்துவாங்களோ அதையெல்லாம் பயன்படுத்தி, இன்னைக்கு மிக நவீனமாக இருக்கக்கூடிய ட்ரோன், ஒரு ஆள் இல்லாத விமானங்கள், அவற்றை கொண்டு குண்டு வீசுவது என்று பயன்படுத்தி ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பே பச்சை வேட்டை, ஆபரேஷன் கிரீன் ஹண்ட் என்ற ஒரு நடவடிக்கையை நடத்தினாங்க. அதை கண்டித்து நாங்களெல்லாம் பல ஊர்களில் கூட்டங்கள் நடத்தினோம். சென்னையில் அருந்ததி ராய் வந்து அந்த கூட்டத்தில் பேசினாங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை அந்த மக்களை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றியே தீர்வது, அவர்களையெல்லாம் ஒழித்து கட்டுவது. உண்மை என்னன்னா, அருந்ததி ராய் சொன்ன மாதிரி பழங்குடி மக்களில் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் மாவோயிஸ்டுகள் அல்ல, அல்லது மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டுகள் அல்ல. ஆனால் மாவோயிஸ்டுகளில் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் பழங்குடிகளாக இருக்காங்க. இதனுடைய பொருள் என்ன? மாவோயிஸ்டுகள் தலைமையை ஏற்றுக்கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தங்கள் வாழ்வை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடுகிற அந்த மக்கள் அவர்களே மாவோயிஸ்டுகள் அல்ல. அவங்களுக்கு மாவோவும் தெரியாது, மார்க்ஸும் தெரியாது, லெனினும் தெரியாது. அவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் அவங்களோட காடு, காட்டு வாழ்க்கை. காட்டுக்கு பழங்குடிகள் பாதுகாப்பு, பழங்குடிகளுக்கு காடு பாதுகாப்பு. இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடியவர்கள். அந்த காட்டில் மலைப்பாறைகளுக்கு இடையில் பல கனிமங்கள் ஒளிந்திருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இவற்றை தோண்டி எடுத்து பன்னாட்டு குழுமங்களிடம் விற்பதற்காக பிளாக் பிளாக்காக விற்றாங்க. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலே விற்றாங்க. பல பன்னாட்டு நிறுவனங்கள், அகர்வால் போன்ற முதலாளிகளுடைய நிறுவனங்கள், பாரதி மிட்டல் போன்ற நிறுவனங்கள் அந்த பகுதியை குத்தகைக்கு எடுப்பது போல எடுத்தாங்க. அதிலிருந்து இந்த மக்களை வெளியேற்றலைன்னா அவங்களால் அந்த சுரங்கங்களை தோண்ட முடியாது. இந்த சுரங்கங்களை தோண்டுவது என்பது சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தானது. அதனால் வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். அலுமினியம் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் அந்த மண்ணுக்குள்ளதான் இருக்கு. அதை வெளியில் எடுத்து அலுமினியமாக மாற்றுவதற்குள் அந்த பகுதியில் காற்று மாசுபடும், தண்ணீர் மாசுபடும், விலங்குகள் வாழ முடியாத நிலையெல்லாம் ஏற்படும். இத்தனைக்கும் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இந்த மலைவாழ் பகுதிகளை பாதுகாப்பதற்கு, ஆதிவாசிகளை பாதுகாப்பதற்கு அரசமைப்பு சட்டத்திலேயே தனி அட்டவணைகள் இருக்கு. அதே போல வனப்பகுதிகள் பாதுகாப்பதற்கென்று தனி சட்டங்கள் இருக்கு. இந்த சட்டத்தையோ அரசமைப்பு சட்டத்தையோ எந்த வகையிலும் மதிக்காமல் தான் இந்த தாக்குதலை இந்திய அரசு நடத்தியிருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க?
நாங்கள் இவர்கள் அனைவரையும் ஒழித்து கட்டுவோம். அதுக்கு பேர் ஆபரேஷன் ககார்னு பேர். ஆபரேஷன் ககார்னா இறுதி போர் என்று அர்த்தம். இந்த இறுதி போரின் மூலம் எல்லோரையும் ஒழித்து கட்டுவதுன்னு முயற்சி எடுத்து, இது சட்டம், நீதிமன்றம், இந்த ஊர் பஞ்சாயத்து, கிராம மக்களுடைய கூட்டம், எதை பற்றியுமே கவலைப்படுறதில்லை. உயிரோடு பிடித்து கொண்டு போய் சுட்டு கொன்று விட்டு மோதலில் செத்தார்கள் என்று சொல்லிடுறாங்க. இதனால வந்து ஏராளமான பழங்குடிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்க இந்த போராட்டத்திற்கு தலைமை வகிக்கக்கூடிய மாவோயிஸ்டுகள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்வு காண்றோம், போரை நிறுத்துங்கள் என்று அவர்கள் ஒருதரப்பாக போரை நிறுத்திவிட்டார்கள். அவங்களே வந்து போரை நிறுத்திட்டாங்க. அவங்க தொடர்ந்து போர் நடத்திக்கிட்டு இல்லை. ஆனால் ஒரு பன்மடங்கு வலிமையோடு, பன்மடங்கு ஆயுத வலிமையோடு, தொழில்நுட்ப வலிமையோடு மூர்க்கத்தனமாக பல படைகளை உருவாக்கி கொண்டு இந்திய அரசு அவர்கள் மீது படை தொடுக்கிற நடவடிக்கை எடுக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க இயல்பாக அந்த மக்கள் தொடர்ந்து போர் புரிய முடியாதுங்கிற ஒரு சூழல்ல செத்து போவதை விட உயிரோடு இருக்கலாமே என்று அரசிடம் போய் சரணடைகிறாங்க. இதுதான் உண்மை. சரணடைகிற எல்லோரும் மாவோயிஸ்டுகளா, சரணடைகிற எல்லோரும் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டுகள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவ்வளோ பேர்லாம் அங்கே இல்லை. அதனால வேண்டி இதைத்தான் செய்திகளாக அவங்க கொடுக்குறாங்க.
கண்டிப்பா சார். இப்ப வந்து சிவியரா ஏன் பிஜேபி கவர்மெண்ட் இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்காங்க அப்படின்றதுதான் வந்து கேள்வியாவே இருக்கு.
அதான் அவங்களுடைய நோக்கம் என்பது இந்த இயற்கை வளங்களை எல்லாம் பெருமுதலாளிகள் சுரண்டுவதற்கு யார் தடையா இருக்காங்களோ அவங்க ஒழிச்சு கட்டிட்டு அவங்கள்ட்ட இதை ஒப்படைக்கணும், உறுதுணையா இருக்கிறாங்க.
அவர்களுக்கு இவர்கள் உறுதுணையா இருக்காங்க.
நித்தி ஆயோக்னு ஒரு அமைப்பு இருக்கு, National Institute for Transforming India.
ம்.
அந்த நித்தி ஆயோக்கினுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, பிஜேபி அரசு மோடியினுடைய தலைமையில் ஐந்து பெரிய நாயகர்களை உருவாக்கி இருக்கு. உலக பெரும் பணக்காரர்கள் வரிசையில் நம்ம இந்தியர்கள் வந்திருக்கிறாங்க. அது எந்த காலத்தில்? கொரோனா பெருந்தொற்றினால் ஏராளமான மக்கள் செத்து கொண்டிருந்த ஒரு காலத்தில் வடமாநில தொழிலாளர்கள் தென் மாநிலங்களிலிருந்து சாலைகளில், நெடுஞ்சாலைகளில், கொதிக்கக்கூடிய சாலைகளில் நடக்க முடியாமல் நடந்து இடம்பெயர்ந்து போய்கொண்டிருந்த ஒரு காலத்தில், பல சாவுகள் நோவுகள் ஏற்பட்டு கொண்டிருந்த ஒரு காலத்தில் ஒரு ஐந்து பேரும் பணக்காரர்களை வளர்த்து விட்டாங்க. உலக பணக்காரர்கள் வரிசையில் மூணாவது இடத்துக்கு ஒருத்தர் வந்துட்டார். எப்ப? இந்த நெருக்கடிக்கு நடுவில் அதை பயன்படுத்தி கொண்டு செஞ்சாங்க. இப்போ இதை சாதிப்பதற்கு அவங்களுக்கு என்ன தேவைன்னா, இது மந்திரம் அல்ல, மாயம் அல்ல. இப்போ அடிக்கடி நிர்மலா சீதாராமன்லாம் தொலைக்காட்சியில் வந்து பேசுகிறாங்க பாருங்க, நீ இருபதாயிரம் போடுங்க, தினம் லட்சம் ரூபாய் கிடைக்கும்லாம். எப்படி இதெல்லாம் நடக்க முடியும்? இது என்ன மேஜிக்கா? நோட்டு அடித்து கொடுக்கறதா? என்ன வேணும் இதுக்கு?
தொழில்கள் நடத்தணும். தொழில்கள் நடத்துவதற்கு மூலப்பொருள் வேண்டும். அதுக்கு இந்த இயற்கை செல்வாதாரங்கள் வேண்டும். அப்போ இந்த கரியை, அலுமினியத்துக்கான மூலப்பொருளை, மற்ற மூலப்பொருட்களை எடுக்கணும், தடையின்றி சுரண்டணும். இதை கொண்டுதான் இவங்களை பெரும் பணக்காரர்களாக ஆக்க முடியும். அதுக்கு இந்த மக்கள் தடையாக இருக்கிறாங்க. இந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய சட்டங்கள் தடையாக இருக்கு. எனவே என்ன பண்றாங்கன்னா, எந்த சட்டத்தையும் மதிக்காம வெளிப்படையாகவே ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் நான் இந்த தேதிகளுக்குள் இவர்களை எல்லாம் கொலை செய்வேன்னு அறிவிக்கிறார். எப்படி இது முடியும்? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுனா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லுங்க, இல்லை அவங்களோட பேச்சு நடத்துங்க. இந்த பகுதிகள் இதுக்கு வளர்ச்சிக்கு தேவைன்னு. நீங்கள் வளர்ச்சி என்று சொல்வதெல்லாம் இந்த மக்களை அழிப்பதும் இயற்கையை அழிப்பதும் சுற்றுச்சூழலை கெடுப்பதும் தான் வளர்ச்சி. இதைத்தான் அவங்க என்ன சொல்றாங்க, சப்கா விகாஸ் சப்கே சாத்துங்கிறாங்க. அனைவருக்குமான வளர்ச்சி அனைவரோடும் சேர்ந்து. ஆனால் இங்கே என்ன நடக்குது? அனைவரையும் அழித்து அனைவருக்கும் இல்லாத ஒரு சிலருக்கான வளர்ச்சி, ஒரு அவர்களை ஊதி பெருக்கச் செய்வதற்காக நடத்தப்படுகிற ஒரு திட்டம். அதனால தான் இந்த அரசு இப்படி செய்கிறது. இதை பலதரப்பட்டவர்களும் இன்னைக்கு கண்டிச்சிருக்கிறாங்க. ஜனநாயக சக்திகள், அறிவு உலகத்துறை சேர்ந்தவங்க, இதே ஆளும் வர்க்கத்தை சேர்ந்த கட்சிகளே கண்டிக்கிறாங்க. தெலங்கானாவில் அந்த மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் இதை ஏற்க முடியாது, சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கணும், பிடித்து கொண்டு போய் சுட்டு கொலை செய்துவிட்டு நாங்கள் மோதல்ல சாகடிச்சோன்னு சொல்கிறதை ஏற்க முடியாதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் காங்கிரஸ் அரசும் செஞ்சிருக்கு. ஆனால் இப்போ அதையெல்லாம் விட பல மடங்கு மூர்க்கத்தனத்தோட இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நிறுத்த சொல்லி எல்லோரும் குரல் கொடுக்கணும். ஒரு காலத்தில் அவங்க மத்தியில் மலேரியா நோய் இருந்துச்சு. இந்த நோயை போக்குவதற்காக டாக்டர் விநாயக்சன் அங்கே போய் பணியாற்றினார். அவரை சிறை செய்து அவருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. பிறகு நீதிமன்றத்தில் தான் அவரை விடுதலை செய்தாங்க. பேராசிரியர் சாய்பாபா அவங்களுக்காக குரல் கொடுத்தவர். அவரை பத்து வருஷ காலம் சிறையில், ஊப்பா சிறையில் அடைச்சாங்க. கடைசியில் அவர் குற்றமற்றவர் என்று விடுதலை பண்ணாங்க. அவர் செத்து போயிட்டார். அவர் இந்த மாதிரியான ஒரு கொடுமைகள் மூலமாக ஒரு பகுதியை, இயற்கை வளங்களை சுரண்டுவதற்கான ஒரு முயற்சியில் பிஜேபி அரசு ஈடுபட்டிருக்கிறாங்க.
கண்டிப்பா சார். இப்ப கம்யூனிஸ்ட் அப்படின்ற ஒரு இதே வந்து இந்திய அளவுல இல்ல அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கம்யூனிஸ்ட் இருக்கிறப்ப இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் பிஜேபி கவர்மெண்டால எடுக்க முடியாத ஒரு நிலை இருந்தது. இப்போ கம்யூனிஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா அவர்களுடைய நிலையை இழந்து வர்றதுனாலதான் இந்த மாதிரியான படையெடுப்புகள் வந்து நடத்துறதா சொல்றாங்களே.
இது கம்யூனிஸ்டுன்னு பொதுவாக சொல்கிறதுனால ஒரு பயனும் இல்லை. கம்யூனிஸ்டுன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, மார்க்சிஸ்ட் லெனினிய கட்சி இருக்குது, மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்குது. இந்த பிரச்சனையில் ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு நிலைப்பாடுகள் எடுத்திருக்கிறாங்க. இப்போ அண்மையில் பீகாரில் ஒரு பொது தேர்தல் நடந்துச்சு.
உங்களுக்கு வாக்கு திருட்டுக்கு இடையில இது நடந்துச்சு. எப்படி என் எப்படி அந்த தேர்தலை நடத்தினார்கள் என்பது நாட்டுக்கே தெரியும். அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியில் முக்கியமான உறுப்பினர் மத்திய தேர்தல் ஆணையர், சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனரே அவங்களுடைய கூட்டணியில் இடம்பெற்று தான் தேர்தல். அதில் கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் ரெண்டு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்களே, கம்யூனிஸ்டுகளே இல்லைன்னா எப்படி ஜெயிப்பாங்க? இந்த மகா கட்பந்தனில் சிபிஐ, சிபிஎம், சிபிஐஎம்எல் இருந்தாங்க. சிபிஐல எல்லோரும் தோத்துட்டாங்க. சிபிஎம்ல ஒருத்தர் ஜெயிச்சாரு, சிபிஎம்எல்ல ரெண்டு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால் இல்லாமையெல்லாம் போயிடலாம். இது என்ன உண்மை என்றால், இந்த சிக்கல்களை எப்படி சந்தித்து முகம் கொடுப்பது. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த கட்சிகளுக்கு வெளியில் கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. கம்யூனிசம் என்பது ஒரு உன்னதமான லட்சியம், அது ஒரு பொதுமை இலக்கு, அது பொதுமை நோக்கி செல்கின்றது இந்த வையம் என்று பாவேந்தர் பாடினார். எவ்வளவு காலம் உலகத்தில் ஏற்ற தாழ்வு இருக்கிறதோ, எவ்வளவு காலம் சுரண்டலும் ஒடுக்குமுறையும் பாகுபாடும் இருக்கிறதோ, அவ்வளவு காலம் கம்யூனிஸ்டுகளும் இருப்பார்கள். அவர்களை யாரும் ஒழித்து கட்டிவிட முடியாது, அவர்கள் ஒழிந்து போய்விடவும் மாட்டார்கள். அவங்க செயல்பாட்டில் ஒரு முடக்கம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லலாம். அது காரணம் அந்த வழிமுறை சம்பந்தப்பட்டு தனியாக விவாதிக்க வேண்டிய செய்தி. அது இந்தியாவில் வந்து ஜாதி அமைப்பும் பல தேசிய இனங்களாக இருந்து ஒடுக்கப்படுகிற நிலையும் இருக்கிறதுனால இதை எதிர்த்து போராடினால்தான் இங்கே கம்யூனிஸ்ட் கட்சியோ மற்றதோ நிலைக்க முடியும். அந்த போராட்டத்தை நடத்த தவறியதனால அவர்கள் இன்னைக்கு மங்கி போயிருக்கிறார்கள், பின்னடைந்திருக்கிறார்களே தவிர அடியோடு ஒழிந்து போயிட்டார்கள், இல்லாமல் போயிட்டார்கள் என்று சொல்வதெல்லாம் தவறு.
கண்டிப்பா. இப்ப நீங்களே சொன்னீங்க கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயல்பாடுகள்ல மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாற்றமே வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திமுக ஓட காரணத்தினாலதான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. ஏன்னா கம்யூனிஸ்ட் அப்படின்னாலே உண்டியல குலுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப வந்து பெட்டி பெட்டியா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்களே வந்து சொல்லியிருந்தாங்க, எங்க இதுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு நாங்க பணம் கொடுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் சொல்லி, இது ஒரு காரணமா அவர்களுடைய செயல்பாடு மாறினதற்கு?
அது ஒரு குறிப்பிட்ட ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு, அவங்க தரப்பில் அதை மறுத்துருக்குறாங்க. வெளிப்படையான கணக்கு இதெல்லாம் இல்லைன்னு. ஜனநாயகம் மொத்தத்தில் பணநாயகமாகிவிட்டது. அது கம்யூனிஸ்டுகள் மட்டுமே பொறுப்பு இல்லை, அவர்களும் அதுக்கு பலியானார்களா என்பது. உண்டியல் கொடுக்குதல் என்பது கேவலமானது அல்ல. மக்களிடமிருந்து காசு பெற்று அவங்களுடைய கொடையை பெற்று தான் இயக்கம் நடத்தி ஆகணும். பெரிய நிறுவனங்கள் இப்போ நமக்கு வெளிப்படையாக தெரியும். உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு நடந்துச்சு, எலக்ட்ரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரங்கள் என்று சொல்லி. தேர்தல் பத்திரங்களில் மிக அதிகமான தொகையை பெற்றுக்கொண்ட கட்சி பாரதிய ஜனதா தான். அவங்களுக்கு தான் மிக அதிகமான காசு கிடச்சிச்சு. அவங்க எதுக்கு உண்டியல் கொடுக்கணும்? பெரும் பணக்காரர்கள் கேட்காமலே கொண்டு போய் அதுக்கு கொடுத்துட்றாங்க. அவங்கள்ட்ட கையில் இருக்கக்கூடிய இடி, அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், வருமான வரித்துறை, சிபிஐ, இந்த கருவிகளை பயன்படுத்தி மிரட்டி பணம் பறிக்கிறாங்க.
அடுத்த நிலையில் வேறு கட்சிகளால் கொடுக்க முடியுது. இது போன்ற நிதி வசூல்லாம் கம்யூனிஸ்டுகள் பண்ண முடியாதுல்ல. அதனால மக்கள்கிட்ட போய் தான் உண்டியல் ஏந்தணும். அது இழிவானதோ கேவலமானதோ அல்ல, அது பெருமைக்குரியது.
ஆனா இப்ப பெட்டி பெட்டியா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களா சார்?
இல்லை இல்லை, அது பெட்டி பெட்டியான்னு இல்லை. அவங்க நீங்கள் சொன்ன அந்த ஒரு குறிப்பிட்ட குற்றச்சாட்டை இந்த கட்சிக்கு இத்தனை கோடி கொடுத்தோன்னு அதிகாரபூர்வமாக வங்கி கணக்கில் செலுத்துகிறாங்க, வங்கி கணக்கில் பெற்றுக்கொள்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற பணவீக்கத்தில் அதுவே பெரிய தொகை இல்லை. அப்படி பெற்றுக்கொள்வது சரின்னு நான் சொல்லலை, பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை தான். ஏன்னா கூட்டணி என்பது காசு கொடுக்கல் வாங்கலுக்கானது அல்ல. ஆனால் தனிப்பட்ட யாருக்காகவும் பெற்றுக்கொள்ளவில்லை என்று அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அதனுடைய வரவு செலவு கணக்கு எல்லாமே இருக்குது. எதுவும் கணக்கில் வராத கருப்பு பணம்லாம் எதுவும் கிடையாது. அது அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி. நான் அதை நியாயப்படுத்தவும் இல்லை, அதை சொல்லி மொத்தமாக மிச்ச பேரை நியாயப்படுத்துவதையும் நான் ஏற்றுக்கொள்ளலை. நான் சொல்கிறது என்னன்னா, இது அல்லாத வேறு சிக்கல்கள் இருக்கு. கூட்டணி என்பது இப்போ தேவைப்படுது. எதுக்கு தேவைப்படுதுன்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வேரூன்றுவதை காலூன்றுவதை தடுப்பதற்கு தேவைப்படுது. ஆனால் அப்படி தடுப்பதற்கு ஒரு கொள்கை இல்லாத ஒரு கூட்டணியாக யாருக்கு எத்தனை சீட்டுன்னு மட்டும் இருந்தால் போதாது. அவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச வேலை திட்டம் வேண்டும். இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஒன்று இருக்குது. இந்தியா கூட்டணியில் ராகுல் காந்தி சில திட்டங்களை முன்வைக்கிறார். அதே கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகள் அதை வலியுறுத்த காணோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறாரு. இங்கே மாநில அரசு அதை எடுக்கவே எடுக்கலை, அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எத்தனையோ விஷயங்களில் மாறுபட்டு நிற்கிறாங்க. உங்களுக்கு இடபிள்யூஎஸ்ஐ வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ்னு சொல்லி பார்ப்பனர்களுக்கு இடஒதுக்கீடு, பொருளியல் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய திட்டத்தை அரசமைப்பு சட்டத்தை திருத்தி இந்திய அரசு கொண்டு வருது. இடபிள்யூஎஸ்ஐ ஆதரிக்கக்கூடிய சிபிஎம்மும் இந்தியா கூட்டணியோடு தான் இருக்குது, அவங்க ஆதரவோடு தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ எப்படி ஒரே கொள்கை இல்லாமல் ஒரு குறைந்தபட்ச வேலை திட்டம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஏற்கனவே மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்தில், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தில் திமுக இடம்பெற்ற போது அதுக்கு ஒரு குறைந்தபட்ச திட்டம் வச்சிருந்தாங்க, ஒரு மினிமம் ப்ரோக்ராம் இருந்துச்சு. இங்கே ஒரு மினிமம் ப்ரோக்ராமும் இல்லையே. நாங்கள் இப்பயும் கேட்கறது இதுதான். தமிழ்நாட்டில் பாஜகவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதில் உண்மையிலேயே திமுகவுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அக்கறை இருக்குமானால் தங்கள் கூட்டணியை சீட்டுகளின் அடிப்படையில் அல்ல, குறிப்பிட்ட குறைந்தபட்ச வேலை திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கணும். சரி, நாளைக்கு அரசாங்கம் வந்தால் அதிகாரம் யாருக்கு, பதவி யாருக்குங்கிறத பற்றி பேசுகிறாங்களே தவிர என்ன கொள்கைகளை அந்த அரசாங்கம் செயல்படுத்த போகிறது, அந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது, இதுதான் முக்கியமானது. இந்த குறைந்தபட்ச வேலை திட்டத்தை உருவாக்குங்கள்னு நம்ம அவங்கள்ட்ட கேட்குறோம். அவங்க ஜெயிக்கணும், வேற வழி இல்லை. இப்போ சென்ற தேர்தலில் மோடி மீண்டும் வந்துவிடக்கூடாது, அதை தடுக்கணும். அவங்க வேண்டும் மோடி மீண்டும் மோடின்னு முழக்கம் கொடுத்தாங்க. வேண்டவே வேண்டாம், மோடி வேண்டாம்னு சொல்லி நம்ம முழக்கம் கொடுத்து மோடி கட்சியை தோற்கடியுங்கள், அந்த கூட்டணியை தோற்கடியுங்கள்னு தான் பரப்புரை செய்தோம். யாரை கொண்டு தோற்கடிக்க முடியும்? திமுக தலைமையிலான கூட்டணியை கொண்டு தான் தோற்கடிக்க முடியும். எனவே அந்த கூட்டணி அது முன்வைக்கக்கூடிய நிலைப்பாடுகள், நமக்கு கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் அதற்கு வாக்களியுங்கள்னு கேட்டோம். இப்போ நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு மாநில அரசை அமைக்க போதுன்னா மாநில அரசு எந்த வேலை திட்டத்தை கடைபிடிக்க போகுது, யார் சொல்றதை கேட்டு நடக்க போகுது, அவங்களுடைய குறைந்தபட்ச வேலை திட்டம் என்ன, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு இனிமேலாவது உத்தரவு போட போறாங்களா இல்லையா, இது போன்ற கேள்விகள் நிறைய இருக்கு. அதனால் நம்ம கேட்கறது என்னன்னா, இந்த கூட்டணிக்குள்ளே எப்படி சீட்டு பிரிக்கிறாங்க, எப்படி நோட்டு பிரிக்கிறாங்க என்பதை காட்டிலும் என்ன கொள்கைகள் அடிப்படையில் இது அமையப் போகிறது, இந்த குறைந்தபட்ச வேலை திட்டத்துடன் கூடிய ஒரு ஜனநாயக அணிவகுப்பாக இந்த கூட்டணியை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நம்ம கேட்கிறோம். இந்த இதை நாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள்கிட்டையும் வலியுறுத்துகிறோம், விடுதலை சிறுத்தைகள்கிட்ட வலியுறுத்துகிறோம், திமுக வலியுறுத்துகிறோம். இந்த கட்சிகள் அதை செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா நம்ம அதை பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். இப்ப இந்திய அளவுல இருக்கக்கூடிய மாவோயிஸ்டுகள் பத்தியும் பிஜேபி கவர்மெண்டுடைய செயல்பாடுகள் பத்தியும் பல்வேறு விடயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.